الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. اللهم صل على ذات المحمدية واغفر لنا ما يكون ما قد كان. عن أبي هريرة رضي الله عنه أن النبي صلى الله عليه وسلم قال: ما من يوم يصبح العباد فيه إلا ملكان ينزلان، فيقول أحدهما: اللهم أعطي منفقا خلفا، ويقول الآخر: اللهم أعطي ممسكا تلفا. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நிச்சயமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லுகின்றார்கள், ஒவ்வொரு நாளும் காலையில் இரண்டு மலக்குமார்கள் இறங்கி வருகிறார்கள். இரண்டு மலக்குமார்கள் பூமிக்கு இறங்குகிறார்கள். அவர்களிலே ஒருவர் அல்லாஹ் மஅத்தி முன்ஃபிகன் ஹலஃபா என்று துஆ செய்வார்கள். அதாவது, யா அல்லாஹ், உனக்காக வேண்டி யார் செலவழிக்கின்றார்களோ உனக்காக வேண்டி செலவழிக்கக்கூடியவருக்கு அதுடைய பிரதிபலனை நீ கொடுப்பாயாக என்று அல்லாஹுக்காக வேண்டி செலவழிக்கக்கூடிய, தர்மம் செய்யக்கூடிய மனிதர்களுக்காக வேண்டி பிரார்த்திப்பார்கள். வயக்குல் ஆஹரு, அடுத்த மலக்கு அல்லாஹும் மஅத்தி மும்சிகன் தலஃபா, யா அல்லாஹ், யாரெல்லாம் உனக்காக செலவழிக்காமல் தர்மங்கள் செய்யாமல் பதுக்கி வைத்து கொண்டிருக்கிறார்களோ இப்படியான அந்த மனிதர்களுக்கு நீ அழிவை ஏற்படுத்துவாயாக என்று அவருக்கு விரோதமாக, அந்த பதுக்கி வைத்த மனிதர்களுக்கு விரோதமாக துஆ செய்யக்கூடியவர்களாக இப்படியாக ஒவ்வொரு நாளும் காலையில் நடைபெறுகிறது என்பதை கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லுகிறார்கள். இப்படியாக ஒவ்வொரு நாளும் காலையில் இரண்டு மலக்குமார்கள் இறங்கி வந்து அல்லாஹுக்காக வேண்டி செலவழிக்கக்கூடியவர்களுக்கு சாதகமாகவும், அல்லாஹுக்காக வேண்டி செலவழிக்காமல் பதுக்கி வைத்து இருக்கக்கூடியவர்களுக்கு பாதகமாகவும் அல்லாஹ்விடத்திலே கேட்கிறார்கள் என்றிருந்தால் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். எங்களால் ஒவ்வொரு நாளும் எந்தெந்த தர்மங்களை செய்ய முடியுமோ, எந்தெந்த சதக்காக்களை கொடுக்க முடியுமோ, எந்த அளவுக்கு அல்லாஹுடைய பாதையில் செலவழிக்க முடியுமோ, இப்படியாக நாங்கள் செலவழிப்போம் என்று சொன்னால், தர்மம் செய்வோம் என்று சொன்னால், அந்த மலக்கினுடைய துவாவுக்கு, அதாவது உனக்காக வேண்டி யா அல்லாஹ் உனக்காக வேண்டி செலவழிக்கக்கூடியவர்களுக்கு நீ பிரதிபலனை கொடுப்பாயாக என்று கேட்கக்கூடிய அந்த துவாவுக்கு உள்வாங்கப்பட்டவர்களாக, அனைத்தும் பரக்கத்து செய்யப்பட்டவர்களாக மாறிவிடுவோம் என்பதை நாம் புரிந்து செயல்பட வேண்டும். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தௌஃபீக் செய்வானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹ்.